ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரு டேஸ்டியான வெஜிடபிள் biriyani ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் வச்சு வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அகலமான பாத்திரம் எடுத்தால் தான் biriyani வந்து biriyani அரிசி தனித்தனியாக வெந்து உங்களுக்கு பூ மாதிரி வரும் அரிசி. அதில் ரெண்டு ஸ்பூன் நெய், ஒரு அஞ்சு ஸ்பூன் குக்கிங் ஆயில் ஊற்றிருக்கேன். அதில் பட்டை, லவங்கம், biriyani எல்லாம் ஏலக்காய் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே இதெல்லாம் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நாலு வெங்காயம், மூணு தக்காளி, அப்புறம் வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கரம் மசாலா பொரிஞ்சிருச்சு. அதில் நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக செய்கிற சிக்கன் மட்டன் பிரியாணிக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கணும். இதுக்கு வந்து ஓரளவு நம்ம வெஜிடபிள் பிரியாணிக்கு ஓரளவு வெந்து வந்தாலே நம்ம வந்து நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ஸை ஆட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், ஓரளவு வெந்து ஓரளவு வதங்கி வந்துடுச்சு. இப்போ வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு வெங்காயமும் தக்காளியும் நல்லா ஒன்று சேர வதங்கி வந்த உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ண உடனே நம்ம வந்து கேஸை வந்து சிம்மில் வச்சிடலாம். ஏன்னா லைட்டாக அடி பிடிக்கும். இந்த மாதிரி லைட்டாக அடி பிடிச்சிருந்தாலும் அதை நல்லா கலரி விட்டுருங்க. ஏன்னா வந்து நம்ம தம் போடும்போது ஹீட்டு உள்ளே வந்து பாஸ் ஆகாமல் சரியாக வேகாது. அதனால் இந்த மாதிரி இந்த அடி பிடிச்சிருந்தா லைட்டாக எடுத்து விட்டுருங்க. இதில் வந்து ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்து அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். அது சும்மா லைட்டாக வதங்கின உடனே நம்ம வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கிறோம். வெஜிடபிள்ஸும் ரொம்ப அப்படியே வதங்க வேணாம், டேஸ்ட் மாறிடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கும் போதே நம்ம வந்து இதில் கொ மஞ்சத்தூளும் உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து நல்லா வதங்கி வந்த உடனே குழம்பு மிளகாய் தூள் தான் ஆட் பண்ணுறேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தான் ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணி வதக்கி விடுறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. நான் ரெண்டரை டம்ளர் அரிசி எடுத்து பாஸ்மதி ரைஸ் அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ரெண்டரை டம்ளர் பாஸ்மதி ரைஸ்க்கு அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த பாத்திரம் பெருசாக இருக்கு இல்லையா, அதனால் கரெக்டாக தான் இருக்கும் தண்ணி. ஒரு ரெண்டு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். இது அரை மணி நேரம் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸு நல்லா தண்ணி கொதித்து வரும்போது நீங்கள் அரிசி ஆட் பண்ணணும். அப்போ தான் அரிசி உதிரி உதிரியாக வரும். நீங்கள் உடனே ஆட் பண்ணிட்டீங்கன்னா தண்ணி ஊற்றின உடனே அரிசி நல்லா வராது. நான் வந்து ஒரு நாலு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தான் நான் பச்சை மிளகா ஆட் பண்ணுறேன். டேஸ்ட் நல்லாயிருக்கும் லாஸ்ட்டில் ஆட் பண்ணிங்கன்னா. ஒரு லெமன் ஜூஸ் ஸ்குவீஸ் பண்ணி அதையும் ஊற்றிக்கிறேன். ஒரு பழைய தவாவை நல்லா சூடு பண்ணிக்கிறேன். இப்போ அரிசியும் தண்ணியும் நல்லா சமமாக கொதித்து வரணும். இந்த மாதிரி அரிசியும் தண்ணியும் நல்லா சமமாக வரும்போது நம்ம நல்லா சூடு பண்ணி வச்சுருக்க தவாவில் அந்த பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒரு ஆஃப் சிம் வச்சுருங்க. நல்ல ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட அந்த அம்மிலாம் இருந்தால் கூட லைட்டாக அது மேலே வச்சுட்டு நல்லா தம் இருக்கும். இப்போ ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நான் ஓப்பன் பண்ணுறேன். டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் ஓப்பன் பண்ணுங்கள். அரிசி இப்படி குச்சி குச்சியாக இருந்ததுன்னு சொன்னால் நல்லா அரிசி பர்ஃபெக்டாக வெந்து வந்திருக்குன்னு அர்த்தம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு. இந்த biriyani செய்கிறதுல மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. பாத்திரம் வந்து நல்லா அகலமாக எடுத்துக்கோங்க. சூப்பராக வரும் biriyani. இது ரெண்டு டிப்ஸ் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா, மஞ்சத்தூள் அதிகமாக ஆட் பண்ணிட்டீங்கன்னா biriyani வந்து ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ கொஞ்சமாக மஞ்சத்தூளும் நல்லா அகலமான பாத்திரத்தில் நல்ல நறுமணமான நெய்யெல்லாம் ஊற்றி செஞ்சிங்கன்னா ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் biriyani வீட்டிலே செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.